G Cinema நேயர்களுக்கு வணக்கம். ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த படத்தோட ஆடியோ லான்ச், அந்த படத்தோட ப்ரமோஷன்ஸ் எல்லாமே நடத்தப்படும். அந்த வரிசையில் வாஸ்கோடகாமா பட ப்ரமோஷனில் யூடியூப் விமர்சகர் பைல்வான் ரங்கநாதனுக்கும் ஆக்டர் ஜெகனுக்கும் நடந்த அந்த சுவாரஸ்யமான சண்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிளாக் பஸ்டர் ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் இயக்குனர் அறிவழகன் இயக்கியிருக்கிற படம் தான் வாஸ்கோடகாமா. இந்த படத்தில் nakkhul, K S Ravikumar, Bayilvan Ranganathan நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோட ஹீரோ ஆப்வியஸ்லி nakkhul தான். ரொம்ப நாள் கழிச்சு நக்குலுடைய திரைப்படம் ஒன்று ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ks ravikumar அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான கேரக்டரில் நடிச்சிருக்கிறதாகவும் அண்ட் இந்த படத்தில் பைல்வான் ரங்கநாதன் இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வெளில வந்திருக்கு. ஸோ இந்த படத்தோட ப்ரமோஷன் நடந்திருக்கு. ஸோ அந்த படத்தோட ப்ரமோஷனில் பார்த்தீங்கன்னா அறிவழகனுடைய நெருங்கிய தோழரான ஆக்டர் ஜெகனும் கலந்துக்கிட்டாரு. பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறார் அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக கான்ட்ரவர்சியான விஷயங்கள் நடக்கும். ஸோ இதற்கு முன்னாடி ஒரு படத்தோட ப்ரமோஷனுக்கு வந்தப்போ தான் பைல்வான் ரங்கநாதன் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் ராஜன் அவர்களுக்குமே ஒரு சண்டை நடந்துச்சு. ஸோ அந்த வரிசையில் அவர் நிறைய விஷயங்களை தவிர்த்துட்டு வந்தார். அதுக்கப்புறமா ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து ரத்னம் ப்ரெஸ் மீட்டில் வந்து விஷாலுக்கும் பைல்வான் ரங்கநாதனுக்குமே வந்து கருத்து மோதல் ஏற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் விஷால் வந்து டக்குன்னு தவிர்த்துட்டாரு. அண்ணன் கேட்ட கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது. ஸோ இதுவுமே அந்த இடத்துல வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டுச்சாம். ஸோ அந்த வரிசையில் வந்து பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய படங்களை நடித்தாலும் இந்த வாஸ்கோடகாமா படத்தில் ஒரு நடிகராக அவர் வந்து அந்த ப்ரமோஷனில் கலந்துட்டார். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா முதல்ல நடிகர் ஜெகன் பேச ஆரம்பிச்சார். ஸோ ஜெகன் பேசும்போதே வந்து கண்டிப்பாக அதில் வந்து நிறைய இங்கிலீஷ், அதாவது நைன்டி பர்சன்ட் இங்கிலீஷும் டென் பர்சன்ட் தமிழும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அவர் வந்து அவருடைய பேச்சுமே ஆரம்பிச்சார். அண்ட் இந்தியன் டூ ஆடியோ லான்ச்சில் நடிகர் ஜெகன் வந்து பேசின பேச்சுக்கள் வந்து ட்ரால்ஸ் அண்ட் மீம்ஸாக நிறைய வந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து என்னவோ ஃபாரின் ரிட்டர்ன் மாதிரி ஹாலிவுட் படத்தில் நடிச்ச அந்த ரேஞ்சில் வந்து அவர் பேசியிருந்தார். பட் சங்கரோட இயக்கத்தில் முதல் முறையாக நடிகர் ஜெகன் நடிக்கிறாரு, அந்த ஆர்வத்தில் அவர் பேசுகிறாரு அப்படிங்கிற அந்த கருத்துக்களை நிறைய பேர் அக்செப்டும் பண்ணாங்க. ஸோ அந்த வரிசையில் இந்த பட ப்ரமோஷனுக்கு அவர் என்ன சொன்னார்னா, நம்ம ஆடியோ லான்ச்லேயும் இல்லை ஒரு பட ப்ரமோஷன்லையும் பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசணும், இல்லைனா அது வந்து ட்ராலாகவும் மீம்ஸாகவும் போட்டுடுறாங்க.
ஒரு நடிகருக்கு மிக கஷ்டமான ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய வேலை என்னென்னா ஆடியோ லான்ச்சில் பேசுகிறதும் ப்ரமோஷனில் பேசுகிறதும் தான். ஏன்னா நம்ம சொல்ல நினைக்கிறது ஒன்று, போய் சேர்றது ஒன்று.
இந்தியா டூவை தான் மையப்படுத்தி சொல்லியிருந்தாரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நடிகர் நக்குலை பற்றி சொல்லும் போது அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர், நிறைய விஷயங்கள் வந்து நடிகர் nakkhul வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து யூடியூப்பை பார்த்து தெரிஞ்சுக்கிறாரு அப்படின்ன போது எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெகன் பேசிட்டு இருக்கும்போது அந்த மைக்குக்கு பின்னாடி அவருக்கு நேர் பின்னாடி பைல்வான் உட்காந்துருப்பாரு. ஸோ அப்போ அவர் ஏதோ கிண்டலுக்கு சொல்றதுக்கு வந்து நடிகர் ஜெகன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, சார் எல்லா யூடியூப் சேனலையும் பார்த்து அவர் தெரிஞ்சுப்பார், பட் கண்டிப்பாக உங்களை சேனலை பார்த்துருக்க மாட்டார், நீங்கள் பேசுறதை பார்த்துருக்க மாட்டார், அப்படி பேசுறதை பார்த்துருந்தாலும் அவர் நல்ல விஷயத்தை கற்றுந்துருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பைல்வானை வந்து அவர் நோஸ் கட் பண்ணியிருப்பாரு.
ஆனால் நீங்களும் பார்க்குறீங்க போல இருக்குது யூடியூப்பு.
ஓ, அதை சொல்றீங்க. இல்ல இல்ல, நான் சொல்றது நான் சொல்றது யூடியூப் பார்த்துனா ஐயோ அண்ணா உங்க சேனலை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்க முடியாதுண்ணே.
ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போது அதே மாதிரி அடுத்ததாக அவர் பேசும்போது இயக்குனர் கே எஸ் ரவிக்குமாரை பற்றி பேசியிருந்தாரு. ஒரு சிறந்த இயக்குனர், இந்த படத்தில் வித்தியாசமாக நடிச்சிருக்காரு அப்படின்னா சொல்லும் போது, அண்ட் அடுத்து இயக்குனர் அறிவழகன், இயக்குனர் அறிவழகனும் இவருடைய நெருங்கிய நண்பர். ஸோ ஸ்டார்டிங் டைம்ல வல்லினம் அப்படின்ற படத்தில் ஜெகன், நக்குல், அப்புறம் அந்த படத்தை இயக்குனதும் அறிவழகன் தான். ஸோ அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் இவங்களுக்குள்ள ஆல்ரெடி இருந்ததுனால இயக்குனர் அறிவழகனை பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசினார். அதே மாதிரி பிளாக் பஸ்டர் ப்ரொடக்ஷன், இந்த கம்பெனி வந்து அடுத்த லைகா ப்ரொடக்ஷன், அடுத்த சுபாஸ்கரன் மாதிரி இந்த தயாரிப்பாளரும் வருவார் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை நடிகர் ஜெகன் பேசினார். அதுக்கப்புறமே ரொம்ப குறிப்பாக பார்க்கப்பட்ட விஷயம் வந்து கமெண்ட் செக்ஷன். நம்ம படம் நல்லா ஓடணும்னா கமெண்ட் செக்ஷன் எல்லாம் டிசேபிள் பண்ணிடுங்க, அதை பார்த்தா நமக்கு ஒரு மூட் ஆஃப் ஆகி ஒரு மாதிரி நம்ம டிப்ரெஷனுக்கு போயிடும். ஸோ கமெண்ட் செக்ஷன் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி நடிகர் ஜெகன் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ இதுக்கப்புறம் பேச வந்த பயில்வான் ரங்கநாதன் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, நடிகர் ஜெகன் சொன்ன எல்லா கருத்துக்களும் நான் வந்து மறுக்கிறேன். ஏன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து நம்மளுடைய வாழ்க்கை, அதாவது நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறோம், நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா கமெண்ட்ல வந்து நல்லது சொல்லியிருந்தா நல்லதாகவும், அது ஒரு சில பேருக்கு பிடிக்கலன்னா அதை வந்து எதிர்த்தும் அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ கமெண்ட் செக்ஷன் வந்து நம்மளுடைய குணத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையையும் பட்டத்தீட்டுறதுக்கான ஒரு முனைப்பு தான் கமெண்ட் செக்ஷன் அப்படின்ற மாதிரி பைல்வான் சொல்லியிருப்பாரு. ஸோ இது வந்து ஒரு ஏற்கக்கூடிய கருத்தாக தான் பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து என்ன ஒன்று சொல்லியிருப்பாருன்னா, விமர்சனம் செய்பவர்களை எதிர்க்காதீங்க. ஏன்னா ஒரு படம் நல்லா இல்லைன்னா அந்த படம் நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும், நல்லா இருக்க படங்களை நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன் டூ நல்லா இல்லை, அதை நல்லா இல்லைன்னு தானே சொல்ல முடியும். இதில் என்ன தவறு இருக்கு? இதற்கு வந்து ஒரு கன்னட நடிகர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு அப்படின்னு அந்த இடத்துல சூச்சமாக அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. ஆனால் அதே மாதிரி இந்தியன் டூவில் வந்து நான் நிறைய பேரை விமர்சனம் செஞ்சிருந்தாலும் நடிகர்களை, நடிகர் ஜெகனுக்கு வந்து நான் நல்ல கமெண்ட்ஸை தான் சொல்லியிருந்தேன், அவரை பற்றி நான் நல்ல விமர்சனங்கள் தான் முன் வச்சேன். ஸோ இந்த இடத்துல நான் வந்து அதை வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னும், இந்த மாதிரி ஜெகன் வந்து யூடியூபர்ஸையோ இல்லை விமர்சனம் செய்கிறவங்களையோ இப்படி டைரக்டாக அவர் பேசுறதுனால தான் அவர் வளராமல் இருக்காருங்கிறத கூட பகிரங்கமாக பைல்வான் வந்து நடிகர் ஜெகன் அட்டாக் பண்ணியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களுடைய கருத்து மோதல் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டுச்சு. ஏன்னா அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா ks ravikumar இருந்தார், தேவயானி இருந்தாங்க, வாஸ்கோடகாமா படத்தினுடைய ஹீரோ ஹீரோயின் இருந்தாங்க, சாந்தனு இருந்தார், இந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ அந்த சமயத்தில் இவங்க ரெண்டு பேருடைய மோதலாக இந்த வந்து மேடை அமைஞ்சிருச்சு. ஏன்னா வந்தது வாஸ்கோடகாமா படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக, அந்த வர்க்கப்படலாமே அப்படின்னுலாம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி பைல்வான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாருன்னா அவர் அப்படியே பேசிட்டே இருப்பார். ஸோ அந்த வரிசையில் வந்து நடிகர் ஜெகனுக்கு இந்த பதிலை சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன சொல்லிட்டாருன்னா, விமர்சனம் செய்பவர்களை எதிர்த்தீங்கன்னா உங்களால் திரைப்படமே எடுக்க முடியாது.
ஏன்னா அவங்க தான் உண்மை கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு வருவாங்க. நான் வந்து நிறைய பேரை பற்றி நல்லதும் சொல்லியிருக்கேன், கெட்டதும் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நான் வந்து கே எஸ் ரவிக்குமாரோடைய நிறைய படங்களுக்கு நல்ல விமர்சனங்களும் எழுதியிருக்கேன். இல்லை ஒரு சில படங்களில் தவறாக சித்தரிக்கப்பட்ட கருத்துக்கள் எல்லாத்தையுமே நான் தவறான விமர்சனங்களை சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு நாள் கூட ரவிக்குமார் சார் வந்து என்னை வந்து அந்த மாதிரி சொன்னதே கிடையாது. பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய நடிகர் நடிகர்களாக இருக்கட்டும், இல்லை இயக்குநர்களாக இருக்கட்டும், யாருமே வந்து விமர்சனங்களை ஏற்றுக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கருத்தையும் முன் வச்சார். அண்ட் இந்த கருத்து முதல் ஒரு எண்டுக்கு கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் ks ravikumar தான். அவர் பேச வந்தப்ப என்ன சொன்னான்னா, நடிகர் ஜெகன் உங்களை தாக்கி பேசலை, நீங்க தான் நடிகர் ஜெகனை தாக்கி பேசுனீங்கன்னு பைல்வானை வந்து அந்த இடத்துல அவருமே நோஸ் கட் பண்ணியிருப்பாரு. அவர் சொன்ன விஷயத்தை நீங்க பாசிட்டிவா எடுத்துட்டு அதுக்கு ஏதாவது மேலோட்டமா ஒரு பதிலை சொல்லிட்டு போயிருந்திருக்கலாம். பட் அதை தாண்டி இதனால தான் நீங்க வளராம இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி பகிரங்க தாக்குதல் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியும் ரவிக்குமார் சார் சொல்லியிருப்பாரு. ஸோ இரண்டு பேருடைய பஞ்சாயத்தை வந்து எண்டுக்கு கொண்டு வந்தது அந்த இடத்துல ஒரு பஞ்சாயத்து தலைவராக ks ravikumar sir தான் இருந்தார். இந்த படத்துல அவர் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கதாகவும் ரொம்ப வித்தியாசமான கதாபாத்திரம் இது. இது வரைக்கும் நான் இயக்குன படங்கள்லையும் நடித்த படங்கள்லையும் இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் எனக்கு அமைஞ்சதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. ஆனால் அது என்ன கதாபாத்திரம்ன்றதை அவங்க ரிலீவ் பண்ணல. ஏன்னா படம் வந்ததுக்கு அப்புறம் தான் அது நமக்கு தெரியுது ஒரு சஸ்பென்ஸ்க்கான கேரக்டர் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நடிகை தேவயானி அவங்க தம்பி பற்றி பேசினாங்க. அது மாதிரி நிறைய அப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த வாஸ்கோடகாமா பட ப்ரமோஷன் வந்து நார்மலாக போக வேண்டியது அந்த இடத்துல பைல்வானும் நடிகர் ஜெகனுடைய அந்த சலசலப்பு பெருசாக பார்க்கப்பட்டு இப்போ ரொம்ப பெருசாக அந்த படத்துக்கு ப்ரமோஷன் கிடச்சிருச்சுன்னே சொல்லலாம். ஸோ அதே மாதிரி வாஸ்கோடகாமா படம் பார்த்தீங்கன்னா நக்குலுக்கு ரொம்ப நாள் கழிச்சு படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அடுத்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கண்டிப்பாக நம்ம எல்லாரும் இந்த படத்தை தேட்டரில் பார்த்து படங்களுக்கு ஆதரவு கொடுப்போம். இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாக நிறைய இன்ஃபர்மேஷனை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி இன்னும் சினிமா சார்ந்த நிறைய விஷயங்களை மேலும் மேலும் வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம்.